இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் முஸ்லிம் மாணவர் பேரவையின் சார்பில் சமூக நல்லிணக்க மிலாது விழா, மாநில பேச்சுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா மாநில தலைவர் அன்சர் அலி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தேசிய தலைவர் காதர் மொஹிதீன் கலந்து கொண்டு நிறைவுரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்,
டெல்லியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய பொதுக்குழு கூட இருக்கிறது. அதில் இந்தியா முழுவதிலும் உள்ள மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்திய முஸ்லீம் லீக்குடைய கவுன்சில் உறுப்பினர்கள் அதில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் கவுன்சில் உறுப்பினராக 70 பேர் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அந்த தேசிய பொதுக்குழுவில் வருகிற 4 ஆண்டுகளுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறாங்க. அது நடைபெற இருக்கிறது. இது ரெண்டு முக்கியமானது. மூன்றாவது, இப்போ இந்தியா முழுவதிலும் மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய விஷயங்கள், செய்திகள் ரெண்டு. ஒன்று, உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் என்ற போர்வையில் அந்த மாநிலத்திலே உள்ள 40% மேற்பட்ட மலைஜாதி மக்களுக்கு பொருந்தாது என்று சொல்லி மற்றவர்களுக்கு மட்டும்தான் இது பொதுவான சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கடந்த ஜனவரி, இந்த மாதம் ஜனவரி 27ஆம் தேதி முதல் அமுல்படுத்தி இருக்கிறார். இந்த பொது சிவில் சட்டம் என்ற போர்வையில் அவர்கள் நிறைவேற்றிய சட்டமும் நடைமுறைப்படுத்திய அந்த சட்டமும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒன்று, அது பொது சிவில் சட்டம் அல்ல. பொது சிவில் சட்டம் என்ற பெயரில் இந்து மதத்தின் அடிப்படையிலான ஒரு சட்டத்தை திணிக்கிற முயற்சி என்று நாடு முழுவதிலும் அதற்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு இந்தியன் முஸ்லீம் லீகின் சார்பில் எழுப்புவதற்கான முக்கிய காரணம், பொது சிவில் சட்டம் என்ற முறையில் சிவில் சட்டம் என்பதை மாற்றி பொது மத சட்டம் என்ற அடிப்படையில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மதங்களையும் ஒன்றுபடுத்துகிற ஒரு சட்டம் யாராலும் இயற்ற முடியாத ஒன்று. அப்படி யாராலும் இயற்ற முடியாத ஒன்றை, சிந்திக்க முடியாத ஒன்றை உத்தரகாண்ட் மாநிலத்திலே உள்ள மாநில முதல்வர் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அதற்கு மத்திய அரசும் உடன்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மாநில அரசின் மீதும் மத்திய அரசின் மீதும் சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். அது வருங்காலத்தில் நடக்க இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் பொது சிவில் சட்டம் என்ற போர்வையில் திருக்குரானில் உள்ள சட்டத்தையே மாற்றுகிற ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் பெரியம்மா சின்னம்மா, பெரியப்பா சின்னப்பா பெற்றிருக்கிற குழந்தைகளுக்கிடையில் திருமணம் செய்வது திருக்குரான் கூறியிருக்கிற சட்டமாகும். அந்த சட்டத்தில் பெரியம்மா மகனும் சின்னம்மா மகளும் திருமணம் செய்ய முடியாது. பெரியப்பா மகனும் சின்னப்பா மகனும் திருமணம் செய்வதற்கு தடை செய்ய இருக்கிறது என்று திருக்குரானில் சொல்லப்பட்ட அந்த உறவு முறையையே மாற்றி இல்லாத ஒன்றை புகுத்தி இப்படி திருமணம் நடந்தால் அது கோர்ட்டுக்கு செல்லும், தடை விதிக்கப்படும், 3 ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டும், பல லட்சக்கணக்கான ரூபாய் என்னது அபராதம் விதிக்கப்படும் என்றெல்லாம் கூறக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு சட்டத்தை உத்தரகாண்ட் மாநிலம் இயற்றியிருக்கிறது. அதனாலே அந்த சட்டத்தை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டிலே நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம். அது நிறைவேற்றக்கூடாது என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது, 3 நாளைக்கு முன்பு இந்திய பாராளுமன்றத்தில் வக்குப் திருத்த சட்டம் என்று கொண்டு வந்திருக்கிறார். இந்த வக்குப் திருத்த சட்டத்தை சட்ட மேலவையில் லோக்சபாவில் கொண்டு வந்த நேரத்தில் இப்பொழுது இருக்கிற வக்குப் சட்டங்களில் மாற்றம் செய்து அதிலே 44 திருத்தங்களை கொண்டு வந்து புதிய சட்டத்தை உருவாக்குற முயற்சியை மத்திய அரசு செய்தது. இது தவறானது. இந்த திருத்த சட்டம் அல்ல, வக்குப் திருத்த சட்டம் அல்ல, இது வக்குஃபையே ஒழிக்கக்கூடிய சட்டம். இது திருத்த சட்டம் என்பது வேறு, வக்குஃபையே ஒழிக்கிற சட்டம் என்பது வேறு. இவர்கள் தமிழ் லோக்சபாவில் முன்மொழிந்திருக்கிற அந்த சட்டம் திருத்த சட்டம் என்ற பெயரில் முன்மொழிந்திருக்கிற அந்த சட்டம் வக்குப் சட்டத்தையே இல்லாமலாக்குற, it is not act to amend, it is the act to end or annihilate the Waqf act itself, Waqf itself அப்படின்னு நாங்கள் சொன்னோம். வக்குப் திருத்த சட்டம் அல்ல, வக்குப்பையே தீர்க்கிற சட்டம், இல்லாமல் ஆக்கிற சட்டம் என்கிற அடிப்படையிலே தான் அதற்கு எதிர்ப்பை பாராளுமன்றத்திலே உள்ள அனைத்து எதிர்கட்சிகளும் தெரிவித்தார்கள். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நண்பர்களும் மற்றும் இந்திய அளவிலே உள்ள காங்கிரஸ் கட்சியினரும் பிற கட்சியினரும் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த இந்த சட்டத்தை எதிர்த்து அன்று குரல் கொடுத்த காரணத்தினாலே அந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் அது ஜேபிசிக்கு, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் குழுவுக்கு அது அனுப்பப்பட்டது. அந்த குழு அனுப்பப்பட்ட பிறகு இந்தியா முழுவதிலும் அதற்கான கருத்துக்கள் கேட்கப்பட்டது. அப்படி கேட்கப்பட்ட பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி பால் அவர்கள் தலைமையிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி எம்பி என்ன பால் அவர்?
ஜெகதாம்பாள்.
ஜெகதாம்பாள் பால் அவர்களுடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்த கமிட்டி இந்தியா முழுவதும் அவர்கள் இதை தயவு செய்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனிக்கணும். இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தை ஏற்கலாமா வேண்டாமா, இதற்கு என்ன திருத்தம் என்று கேட்டு இந்தியா முழுவதும் போயிருக்கிறாங்க. இந்த சட்டத்துக்கு எதிரான கருத்துக்கள் இந்தியா முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் சொல்லப்பட்ட கருத்துக்களிலே 95% கருத்துக்கள் இந்த சட்டம் சரியான சட்டம் அல்ல, இது வக்குப் சட்டத்தை திருத்தக்கூடிய சட்டம் அல்ல, இது வக்குப் சட்டத்தை தீர்த்து ஒழிக்கக்கூடிய சட்டம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள் என்பது பிரஸில் மூலமாக, பத்திரிகை மூலமாக, இந்த எல்லா அறிவிப்புகள் மூலமாக வந்திருக்கிற செய்தியாகும். ஆக 95% மக்களுடைய கருத்துக்கள் எதிராக இருக்கும்போது 44 திருத்த சட்டங்களும் சரி என்று சொல்லிக்கொண்டு அதே சட்டத்தை திரும்பவும் பாராளுமன்ற நமது ஸ்பீக்கரிடத்தில், சபாநாயகரிடத்தில் ஒப்படைத்து திரும்பவும் அந்த சட்டத்தை லோக்சபாவிலே முன்மொழியக்கூடிய நிலைமை இன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்படி முன்மொழியக்கூடிய நிலைமையிலே தான் எதிர்க்கட்சி அத்தனை ஒன்று சேர்ந்து இது முறையல்ல, எதிர்க்கட்சி 26 உறுப்பினர்களிலே 11 எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தாங்கள் மறுத்திருக்கிறோம், இதற்கான மாறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம், எங்கள் டிசென்டிங் நோட் எதுவுமே இந்த ஜேபிசி அறிக்கையிலே இடம்பெறவில்லை. அப்படி நாங்கள் 11 பேர் சொன்ன எந்த விதமான எதிர்ப்பு கருத்துக்களும் இடம்பெறாமல் அந்த சட்டத்தை மீண்டும் ஸ்பீக்கரிடத்திலே கொடுத்து, சபாநாயகரிடத்திலே கொடுத்து லோக்சபாவிலே மீண்டும் கொண்டு வரக்கூடிய முயற்சி நடந்தது. அதுதான் நடந்தது. உடனே நமது எதிர்க்கட்சியிலே உள்ள அனைவரும் எழுந்து இது சட்டவிரோதமானது, அரசியல் சட்டத்துக்கு முரணானது என்று கூறி மிகப்பெரிய எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்தார்கள். ஜேபிசியால் முன்மொழிப்பட்டிருக்கிற சட்டம் என்றாலும் சரி, அது மீண்டும் சரியான சட்டம் அல்ல, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோர்ட் அல்ல, நீதிமன்றம் அல்ல, மக்கள் மன்றத்துக்கு நாங்கள் செல்வோம். நாடு முழுவதும் அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய முறையில் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்று நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அதற்கு பதில் சொல்லக்கூடிய முறையில் இன்றைய தினம் வந்த பத்திரிகையில் நமது பாராளுமன்ற மினிஸ்டர், பார்லிமெண்ட்ரி மினிஸ்டர் கிரண் ரிஜிஜு அவர்கள், ஒரு புத்திஸ்ட், உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு கருத்தை இங்கே சொல்லியிருக்கிறார். இங்கே வக்குப் சட்டத்தையே இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் என்று சொல்லுவது தப்பு. நான் எங்கள் தீர்மானத்தில் என்ன சொல்லியிருக்கிறோம்? இந்தியாவில் இராணுவத்துக்கான சொத்துகளும் ரயில்வேக்கான சொத்துகளும் அரசாங்க சொத்துகள், அதற்கு அடுத்தபடியாக இருக்கிற சொத்துகள் வக்குப் சொத்துகள். இந்த சொத்துகளையும் இராணுவ சொத்துகள், ரயில்வே சொத்துகள் எப்படி அரசாங்க சொத்துக்களாக ஆக்கப்பட்டிருப்பதோ இருக்கிறதோ அதே மாதிரி வக்குப் சொத்துக்களையும் ஆக்குவதற்கான முயற்சி தான் இந்த சட்டம் என்று நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம். இந்திய முஸ்லிம் லீகின் சார்பில் நாங்கள் நாட்டுக்கும் ஆளுகிற அரசுக்கும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மூன்று. ஒன்று, இந்த வக்குப் சட்டம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலான சட்டம்.
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையான சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டுமானால் நாடாளுமன்றத்திலே உள்ள முஸ்லிம் உறுப்பினர்கள் மட்டும் சொல்ல கருத்தை கேட்டுக்கொண்டு எந்த முடிவும் செய்ய முடியாது.
சார், இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தமிழ்நாடு நிதி ஒதுக்கப்படும் சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
Very good. Madurai பொதுக்குழு கூட்டத்திலே நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். அதாவது தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் நல்லாட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திற்கும் இப்படிப்பட்ட நல்லாட்சி வேண்டும் என்று எல்லா மாநிலத்திலும் உள்ளவர்கள் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டுடைய பெயரையும் புகழையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கெடுப்பதற்காக வேண்டியே அவ்வப்போது மத்திய அரசு பல்வேறு குறுக்கீடுகளையும் இடைஞ்சல்களையும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த இடைஞ்சலில் ஒன்றாகத்தான் இதையும் நாங்கள் கருதுகிறோம். இந்திய மாநிலம் முழுவதிலும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையிலான இந்த சட்ட முடிவுகள், மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை உடைக்கிற முயற்சிகள், அதே மாதிரி மும்மொழி கொள்கை என்பது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கொள்கையாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை என்பது திராவிட பாரம்பரியத்திலே சொன்ன கருத்து. அது ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் நடைமுறைப்படுத்தி வந்த ஒரு தத்துவம். அது இந்த நாட்டிலே வேரூன்றிய ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை குலைப்பதற்கான பெருமுயற்சியை மத்திய அரசு இப்பொழுது பல்வேறு வகையில் செய்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுடைய அரசுக்கு எதிராக மத்திய அரசு எடுக்கிற எல்லா முயற்சிகளும் தமிழ் மக்களுக்கு எதிரான முயற்சி, தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்தை கெடுக்கிற முயற்சி, தமிழ் மக்களுடைய வளர்ச்சியை கெடுக்கிற முயற்சி. இதன் மூலமாக இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முன்மாதிரியாக திகழ்கிறது என்று பொறுக்க முடியாமல் இது பொறுமலின் அடிப்படையில் செய்யக்கூடிய முயற்சி. ஆகவே மத்திய அரசு இப்படிப்பட்ட பொறுமலான காரியங்களை விட்டுவிட்டு பொறுப்புள்ள காரியங்களை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல தொடர்ந்து பல்வேறு சர்ச்சை கிளம்பிட்டே இருக்கு. இதுக்கு மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா வெள்ளிக்கிழமை தர்காவுக்கு முன்னாடி வந்து நாங்க பன்னியை வெட்டுவோம்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை பற்றி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களும், அந்த பகுதியில் வாழக்கூடிய எல்லா சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து ஒருமனமாக திருப்பரங்குன்றத்தில் எங்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஊழி ஊழி காலமாக, ஆண்டாண்டு காலமாக இங்கே நாங்கள் அண்ணன் தம்பிகளாகத்தான் இருக்கிறோம். கோயில் மேலே இருக்கிறது, இந்த பக்கம் ஒரு கோயில் இருக்கிறது, இங்கே தர்கா இருக்கிறது. தர்காவில் அப்பொழுது கந்தூரி நடத்துவார்கள், கோழி அறுப்பார்கள், ஆடு அறுப்பார்கள், சமைப்பார்கள், கொடுப்பார்கள். அதில் நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆக எங்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் கிடையாது என்று 6 சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து, 6 சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து திருப்பரங்குன்றத்திலோ அந்த பகுதியிலோ எங்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல காலமாக இந்த பகுதியில் உள்ள பாரம்பரியமான வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. அந்த தர்காவுக்கு போகக்கூடியவர்கள் அதிகமாக இந்து சகோதர சமுதாய மக்கள் தான் போகிறார்கள், முஸ்லீம்களும் சில பேர் போகிறார்கள். இதனை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சி நாங்கள் இதுவரை யாரும் செய்ய அனுமதித்ததில்லை. ஆகவே இங்கே வாழக்கூடிய 6 சமுதாய மக்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து இங்கே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும், எங்களுக்கிடையில் எந்த தகராறும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும், எங்களுக்கிடையில் இது பாரம்பரியமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற வழிபாட்டு முறை என்பதையும் உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லி கலெக்டர் அலுவலகத்தின் முன்னே வந்து 6 சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டார். இது நடந்தது. அதற்கு பிறகு கோர்ட்டிலும் வழக்கு போட்டார்கள். கோர்ட்டிலும் மதுரை கலெக்டர் அம்மா அவர்கள் கோர்ட்டில் இந்த 6 சமுதாய மக்களும் சொன்ன அந்த கருத்துக்களை, அவர்கள் கையெழுத்து போட்ட கொடுத்த அந்த கருத்துக்களை கோர்ட்டிலே அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், கோர்ட்டில் இதுவரை இருந்த நடைமுறை தொடர வேண்டும் என்றும், எங்கே எந்த விதமான பிரச்சனை வரக்கூடாது என்றும், இதற்காக மற்ற இடங்களிலே மத ரீதியான பிரச்சனை கிளப்புவது சரியில்லை என்றும் மிக தெளிவாக கோர்ட்டு சொல்லியிருக்கிறது. இதையெல்லாம் மீறி சில பேர் தங்கள் கட்சி வளர்க்கிறதுக்காக கட்சி வளர்த்து விடலாம் என்ற நம்பிக்கையில் தவறான கருத்துக்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். தமிழ்நாடு அரசை விடுங்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கிறது.
எங்கள் பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் கூட நாங்கள் போட்டிருக்கோம். முஸ்லீம் லீக்கில் நாங்கள் வந்து 9 சார்பு மன்றங்கள்னு இருக்குது, சார்பு அமைப்புகள் இருக்குது. 10வது சார்பு மன்றமாக சர்வ சமய நல்லிணக்க மாமன்றம் என்று ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். சர்வ சமய நல்லிணக்க மாமன்றம் என்று உருவாக்கி அதனுடைய அமைப்பாளராக முன்னாள் எம்பி அப்துல் ரஹ்மான் அவர்களை நியமித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 11 பேர் கொண்ட அறிஞர் ஆன்மீக அறிஞர்கள் பெருமக்கள், அனைத்து ஜாதி மதத்தை சேர்ந்த 11 ஆன்மீக பெருமக்களை கொண்டு அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த ஆன்மீக பெரியவர்கள் அடங்கிய அந்த குழுவின் மூலமாக தமிழகம் முழுவதிலும் இப்படிப்பட்ட நல்லிணக்க பிரச்சாரத்தை தொடர்வதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆக இந்த பிரச்சாரம் தொடர்ந்து நடக்க வேண்டும். அதற்கு நாங்கள் பெயரிட்டுவது அதுதான் சர்வ சமய நல்லிணக்க மாமன்றை வைத்து அதை ஹார்மனி தமிழ்நாடு என்று சுருக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹார்மனி தமிழ்நாடு என்ற இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் செல்ல வேண்டும். அதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் செய்கிறோம். எல்லா மதத்தை எல்லா நல் உள்ளங்களை சேர்த்து அதை செய்கிறோம். அதற்கான முயற்சியை நாங்கள் இறங்கி இருக்கிறோம்.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு 3% 7% உயர்த்தி தருவதா சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் கடந்துட்டோம்.
7 உயர்த்தி தரதா சொல்லியிருக்காங்களா?
உயர்த்தி தருவதா சொல்லியிருக்காங்க.
எப்போ?
அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க.
அப்படியா? எங்களுக்கு 7% வேணாம். ஏன்னா நாங்கள் கேட்டது பொதுக்குழுல கேட்டது 3.5% கலைஞர் கொடுத்தார். அதை 5% ஆக்குனா எங்களுக்கு போதும், 7% வேணாம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது 5% இல்லை, ஒரு 7% மக்கள் தான் இருப்பாங்க தமிழ்நாட்டில், அதிகமாக இல்லை. நம்மளா கற்பனையெல்லாம் பண்ண முடியாது. அந்த தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் ஜனத்தொகை ஏற்ப 5% கொடுத்தா அது பாராட்டுக்கும் வரவேற்புக்கும் உரியது. 7% நாங்கள் கேட்கல, என்னையும் கேட்டதில்லை.